அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாவது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு National Farmers Day, அதாவது தேசிய உழவர் தினம் என்பது ஆகும். நம் நாட்டின் அனைத்து உழவர் பெருமக்களுக்கும் என் இனிய தேசிய உழவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வண்ணம் தேசிய உழவர் தினம் கொண்டாடி வருகிறது. இத்தினம் கிசான் திவாஸ் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. உழவர்களின் வியர்வை துளிகளால் தான் வளர்கிறது நம் நாடு. அவர்களின் கரங்களில் தான் உணவு பாதுகாப்பும் நாட்டின் வளமும் உள்ளன. இன்றைய நிகழ்ச்சியில் தேசிய உழவர் தினம் தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த தகவல்களை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் ஏ நிர்மலா குமாரி அவர்கள். டாக்டர் நிர்மலா குமாரி அவர்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சிறுதானிய மகத்துவ மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவராக திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தல் பகுதியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் விஞ்ஞானி ஆவார். வாருங்கள், அவருடன் இணைந்து நிகழ்ச்சிக்கு செல்வோம். Doctor Nirmala Kumari, please.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். சார்ட்ட வந்து நான் இந்த ஃபார்மர்ஸ் டே பத்தி பேசிட்டு இருக்கோம். இமீடியட்டா இது நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுல சார் என்னையவே பேச சொன்னதுல எனக்கு மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிகளும் கூட. நம்ம வந்து ரொம்ப எலாபரேட்டா இந்த வருஷம் நம்ம பண்ணலைன்னா கூட இது வந்து இன்னைக்கு ஒரு நம்ம துவக்கமா எடுத்துட்டு அடுத்த ஆண்டுல இருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நல்லா செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவோம். தமிழ்நாட்டு அளவுலையும் சரி, தேசிய அளவுலையும் சரி, நம்ம வந்து ஃபார்மர்ஸ் கூடயே இருந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் நமக்கு வந்து அவங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தெரிஞ்சாலும் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு அதை நிவர்த்தி பண்ண முடியுதுன்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அந்த வகையில வந்து நம்ம ரிட்டையர் ஆயிட்டா கூட நம்ம அதை பத்தி யோசிக்க வேண்டியதுதான் இருக்கு. அவங்க நிலைமை வந்து ரொம்ப கஷ்டத்துக்குரியதா தான் இருக்கு. அது நம்ம வந்து ஒத்துக்க தான் வேணும். ஆஹ் அந்த வகையில முதல்ல அவங்க நமக்கு சார் சொன்ன மாதிரி நமக்கு இன்னைக்கு டேபிள்ல சாப்பாடு இருக்குதுன்னா அது அவங்களோட வியர்வையால நமக்கு கிடைக்கிறது தான். அதை நம்ம வந்து அவங்களுக்கு நம்மளோட மனமார்ந்த நன்றிகளையும், எப்படியாவது அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சந்தோஷமும் நிறைவும் கூடிய சீக்கிரம் அடையணும், அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்னு ஆண்டவனை வந்து பிரார்த்திக்கிறேன். வரப்போற புத்தாண்டு வந்து விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான மறுமலர்ச்சி தரக்கூடியதா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நம்ம இந்த தேசிய விவசாய நாளை வந்து ஒவ்வொரு கண்ட்ரியும் வெவ்வேறு நாள் கொண்டாடுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ். அதனாலதான் நமக்கு எஃப்ஏ ஏஓ கூட வந்து என்ன பண்ணுதுன்னா ஃபார்மர்ஸ் டேன்னு இன்டர்நேஷ்னல் லெவல்ல எதுவும் கொண்டாடாம அதுக்கு பதிலா வந்து நம்ம அக்டோபர் சிக்ஸ்டீன்த் வந்து நமக்கு வேர்ல்டு ஃபுட் டே அப்படின்னு சொல்லிட்டுன்னு நம்ம கொண்டாடிடுறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம டிசம்பர் இருபத்தி மூணு கொண்டாடுறோம். ஆக்சுவலி இது வந்து எது டினோட் பண்ணுதுன்னா நம்ம ஃபிஃப்த் பிரைம் மினிஸ்டரா இருந்த சரண் சிங் சார் அவரோட பிறந்த தினத்தை இது வந்து கொண்டாடுது. ஆக்சுவலி அவர் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு. மற்றபடி அவர் வந்து எம்பியா இருந்திருக்காரு. அவரு உத்தரப்பிரதேஷ்ல வந்து ஒரு கிராமத்துல. But actually he's a very big farmer. அவரு மனசளவுலையும் சரி அவரோட செயல்பாடுகள்லையும் அவர் வந்து ஒரு ஃபார்மர் சாம்பியனா தான் இருந்திருக்காரு. ஆஹ் எந்த அளவுக்குன்னா ஒரு குறுகிய காலம் பிரதமரா இருந்தா கூட அவரோட பிறந்த நாளை வந்து நம்ம தேசிய உழவர்கள் தினமா கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவர் வந்து ஃபார்மிங் கம்யூனிட்டிக்கு நிறைய செய்திருக்காரு. நிறைய ஆக்டிவிட்டிஸ், ரெவல்யூஷன்ஸ் அப்படி வந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா நம்ம இன்னைய தினம் வந்து நம்ம அவரை பத்தி யோசிக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்கூல் காலேஜ்ல வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆகிறப்ப ரியலா சொன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்மியா தான் சொல்றோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் உடனே ஒரு மரம் நடுறது அப்படிங்கிற லெவலுக்கு போறோமே தவிர, இப்ப இதை பத்தி நம்ம டீப்பா திங்க் பண்ணோம்னா மரம் நடுறதை தாண்டி ஒரு விவசாயி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா வேற சில திட்டங்களை நம்ம அவங்களுக்கு முன்வைக்கணும், அவங்க உணரும்படி செய்யணும். முக்கியமான விஷயம் வந்து நம்ம மண் மண்ணை வந்து காத்தாதான் உழவு வந்து சிறக்கும் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு தெரியணும். ரெண்டாவது வந்து வாட்டர் கன்சர்வேஷன், அது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கா இருந்தாலும் சரி, செக் டேம் மாதிரி வச்சு வாட்டர் கன்சர்வேஷன் பண்றது, அந்த வாட்டர் வந்து நம்ம பத்திரமா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதும் ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல நம்ம கொண்டுட்டு வரணும். ஏன்னா பெரியவங்கள ஓரளவுக்கு தான் நம்ம சொல்லி மாத்த முடியும். குழந்தைங்க மனசுலதான் பசுமரத்தாணி போலங்கிற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு அதை வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். நம்ம அடுத்த வருஷத்துல இருந்து இது ஓரியன்டா நிறைய வந்து காம்படிஷன்ஸ் குழந்தைகளுக்கு வைக்கலாம். If possible இப்ப சாரெல்லாம் வந்து நிறைய ஸ்கூல் இதுக்கெல்லாம் போறீங்க, நம்ம வந்து அந்த மாதிரி கூட லெக்சர்ஸ் கொடுக்கலாம். உழவர்கள் தினம்னா என்ன, ஏன் கொண்டாடுறோம், ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு வந்து ஒரு எய்ம் அல்லது ஒரு இது நம்ம கொடுக்குறோம். அது வந்து இப்ப இது கொண்டாடின பிறகுதான் வந்து அஃபிஷியலா அது ரிலீஸ் ஆகும். இந்த வருஷம் கிட்டத்தட்ட வந்து சஸ்டைனபிலிட்டி பத்தி தான் மெயினா பேசணும்னு இருக்காங்க. ஸோ ஆனா அது அஃபிஷியலா இனிமேல் வந்து நமக்கு வரும். ஸோ குழந்தைங்க மத்தியில வந்து இந்த மாதிரி மண்ணை ஏன் காக்கணும், விவசாயம்னா என்ன, மார்க்கெட்டபிலிட்டியோட டிஃபிகல்ட்டி முதல்ல குழந்தைகளுக்கு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பையன் பிள்ளைங்கிறத தாண்டி பேரம்பேத்தி லெவலுக்கு, குட்டி லெவல்னா பேரம்பேத்தி லெவலுக்கு போயிட்டோம். ஸோ அந்த குழந்தைகள்கிட்ட வந்து விவசாய பொருட்களை வாங்குறப்ப அதிகம் பார்கெயின் பண்ணக்கூடாதுங்கிறது முதல்ல நம்ம சொல்லி கொடுக்கணும். அது அவங்க பாடுபட்டு கொண்டு வருதுன்னு சம்டைம்ஸ் அது இதுல வந்து நிறைய ஆஹ் இருக்கலாம். நம்மளே என்ன சொல்லுவோம்னா, இப்ப காரை விட்டு இறங்கி போய் கேட்டா அதிகம் விலை சொல்றாங்க, சொல்லட்டுமே, இப்ப என்னன்னு அது உண்மை கூட தானே. நடந்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளா தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்ப ஆஹ் எல்லாத்துக்கும் நாற்பது ரூபாய் கொடுத்து நமக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தா பத்து ரூபாய் நம்ம எச்சா கொடுக்கறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிட போறது இல்லை. ஸோ நம்ம குழந்தைகளுக்கு முதல்ல நம்ம அந்த மாதிரியான ஒரு பேசிக் இதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். ரொம்ப வந்து பார்கெயின் பண்ணக்கூடாது. ரெண்டாவது விஷயம், பெரிய பெரிய மால்ல போய் தான் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ், மில்க் இந்த மாதிரி வாங்கணும் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம சுத்திலும் இருக்கிற வந்து ஒரு டூ த்ரீ ஃபார்மர்ஸை வந்து நமக்கு ஒரு, நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்ம ஃபேமிலி ஃபார்மர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து நம்ம பொருளை வாங்குறதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். விவசாயிகளோட நிலைமை மாறணும்னா நம்ம வே ஆஃப் அப்ரோச் நம்மளும் வந்து சுதந்திரத்துல இருந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். சில திட்டங்களை வைக்கிறோம், டெமான்ஸ்ட்ரேஷன், அது இதெல்லாம் சில நீடுனா கூட what is the alternative way அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபாரின் பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணினாலே வந்து ஒரு மானிட்டரி பெனிஃபிட் கொடுக்குறாங்க அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் விவசாயம் பண்றவங்களோட எஜுகேஷன் லெவலை நம்ம யோசிக்கணும். வேற நம்ம என்ன பேசினாலும் அவங்களோட வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் வரணும்னா ஆஹ் நமக்கு வந்து ஒரு நல்ல லிட்ரஸி லெவல் வந்து இருந்தாதான் அவங்கனால வந்து கேட்க முடியும். ஏன்னா இன்னைய காலகட்டம் வந்து யாரும் நமக்கு தானா எதையும் தூக்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. அது வந்து அலுவலகமா இருக்கலாம், அரசாங்கமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்ம உழைப்பு கொடுத்துட்டு அதுக்குரிய பலனை வந்து நம்ம அடிச்சு கேட்கிற நிலைமையில தான் இருக்கும். அப்ப அந்த ஒரு தைரியமும் எப்படி முறையா கேட்கணும், எந்த வகையில நமக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம வந்து எஜுகேட்டட் ஆட்கள் வந்து விவசாயத்துக்கு போகக்கூடாதுங்கிற நிலைமை மாறி விவசாயம் பண்றவங்க எல்லாருமே படிச்சவங்களாவும் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்து கொண்டுட்டு வரணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கணும். அந்த வகையில வந்து நம்ம கொஞ்சம் ஆல்டர்னேட் திங்கிங்ல வந்து நம்ம விவசாயிகளை எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிக்கணும். அது போல நம்மளும் வந்து காலேஜ் அந்த மாதிரி போறப்பெல்லாம் ஒரு மரம் நடுறது மட்டுமே விவசாயம் சார்ந்ததா நம்ம நினைக்காம அவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் டைம் கேப் இருந்ததுன்னா ஒரு ஃபீல்டுக்கு கொண்டு போய் காட்டுறது, ஒரு ஃபார்மர் கிட்ட வந்து பேச வைக்கிறது, அந்த மாதிரி இருக்கணும். Second thing, food waste. So நமக்கு வந்து எப்படி வந்து ஒரு பயிர் விளைவிக்கிறாங்க, அதுல என்ன கஷ்டங்கிறது எல்லா இளைய தலைமுறைக்கு எல்லாத்துக்கும் தெரியணும். ரெண்டாவது வந்து என்னென்ன வகையில வந்து நம்ம இயற்கையை பாதுகாத்தா நல்ல விளைச்சல் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியணும். மூணாவது வந்து இதுக்கு எப்படி விலை நிர்ணயம் பண்ணணும், நம்ம எவ்வளவு கம்மியான காசுக்கு அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு விவசாயிகளை வந்து கஷ்டத்துல வச்சிருக்கோங்கிறது புரியணும். நாலாவது காரியம், இதை வந்து வேஸ்ட் ஆகாம இருக்கிறது எப்படி, அது வந்து ப்ராடியூஸாவும் சரி அல்லது நம்ம சாப்பிடுற பொருளானாலும் சரி, வேஸ்ட் பண்றதுங்கிறது அறவே இருக்கக்கூடாது. வேஸ்ட்டை அரெஸ்ட் பண்ணாலே நமக்கு மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு நிறைய பொருள் கிடைக்கும். அது சந்தைப்படுத்தலுக்கும் கிடைக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் கிடைக்கும். ஃபிஃப்த் திங் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த எந்த வகையிலையும் வந்து நம்ம விவசாயத்தை மதிப்போடு நம்ம நினைக்கணும். அந்த எண்ணம் வந்து வரணும். விவசாயத்தை வந்து நம்ம ரொம்ப மதிப்போடு பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைமை நம்ம யங்ஸ்டர்ஸுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல வந்து விதைகளோட பங்கு என்ன, இதெல்லாம் முதல்ல அவங்களுக்கு பேசிக் தெரிஞ்ச பிறகு நமக்கு நிறைய இப்ப சீட் லாஸ்ல நிறைய ரிஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம தலைமுறையோடு போகாம அடுத்த தலைமுறைக்கு வரணும்னா ரியலா வந்து what is the pain in the farming அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியணும். இன்றைய நிலைமையில கூட இன்னும் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கினாலும் இன்னைக்குமே பார்த்தோம்னா more than fifty percent of the people are depending on agriculture or related field. அப் அதுலதான் நம்ம இருக்கோம். இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, அது ஐடி அப்படின்னு எல்லாமே வந்தா கூட அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the மக்கள் தான் அதுல இருக்காங்க. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஸ்டில் நம்ம வந்து அதை சார்ந்து தான் இருக்கோம். இதுல முக்கியமா ஆஹ் பண்ணை பெண் தொழிலாளிகள் அவங்களோட பங்கு ரொம்ப அதிகம். ஸோ அவங்கள வந்து எப்படி வந்து எம்பவர் பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களோட எம்பவர்மெண்ட்னால மட்டும்தான் இன்னும் வந்து அதிகமா வந்து ஃபார்ம் இன்கம் வந்து வர்றதுக்கு வழிமுறைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ விவசாய தினத்துல வந்து நம்ம இன்னைக்கு மனசார நம்ம நினைப்போம் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நம்மளும் அடுத்து நமக்கு அடுத்த ஜெனரேஷன்ஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுதான் நம்மளோட ஆதாரம். நம்ம நிறைய சொல்றோம், வந்து ஒரு விவசாய விவசாய கம்யூனிட்டி வந்து ரிச்சா இருந்தா அந்த நேஷன் கண்டிப்பா ரிச்சா இருக்கும். இல்ல நம்மளோட பேக் போனே வந்து விவசாயிகள்னு ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பேக் போன் வளைஞ்சிட்டே இருக்கு. அது வந்து நம்ம நிமித்தி நிக்க வைக்கணும். நம்ம நம்ம தேசம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், விவசாயம் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம எதை எதை காப்பாற்றணும், இயற்கையை எப்படி காப்பாற்றணும், நிலத்தை எப்படி காப்பாற்றணும், தண்ணியை எப்படி வந்து பத்திரமா வச்சிருக்கணும், இதெல்லாம் நமக்கு வந்து seed, that is also an important factor. இது வந்து ரொம்ப முக்கியம். முதல்ல முக்கியமா நம்ம விவசாயத்தை மதிக்கணும். ஸோ இன்றைய ஒரு நல்ல நாள்ல நம்ம வந்து அதை பத்தி திங்க் பண்ணுவோம். நம்ம வந்து ஒரு சீனியர் சிட்டிசனா இதுக்கு வந்து நிஜமாலுமே ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன்ஸ் என்னெல்லாம் இருக்க முடியும். நம்ம ஒன்றும் உடனே சட்டம் இயற்ற போறது கிடையாது, எதுவும் செய்ய போறது இல்லை. நம்மளோட தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று விவசாயிகள்கிட்ட வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம், குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம நாலேஜை வந்து இம்பார்ட் பண்ணலாம். இது ரெண்டு தான் நம்மளால பண்ண முடியும். அட்லீஸ்ட் அதையாவது நம்ம வந்து ப்ராப்பரா செய்யணும். அதை செய்துட்டு எனர்ஜெட்டிக் பீப்புள் வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன் அவங்கள வந்து அரோஸ் பண்ணணும். விவசாயம் தான் நம்மளோட பேஸு, அதை வந்து நம்ம மதிக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் செய்தா அந்த விவசாயத்தை வந்து கட்டி காப்பாத்துறது மட்டும் இல்லை, கொடிகட்டி பறக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம சிந்திக்கணும். நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம முன்னாடியே டிசம்பர் ஸ்டார்ட் பண்றப்பவே இது ஓரியன்டா நம்ம திங்க் பண்ணுவோம். ஹாஃப் இயர்லி சமயமா இருக்கும் ஸ்கூலுக்கெல்லாம். ஸோ நம்ம கொஞ்சம் முன்னாடியே இதை நம்ம திங்க் பண்ணிட்டு என்ன மாதிரி காம்படிஷன்ஸ் வைக்கலாம், வேற என்ன செய்யலாம், காலேஜ் லெவல் வந்து என்ன மாதிரி அவங்கள ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்க சொல்லலாம், இப்படிலாம் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணுவோம். பட் எனிஹோ நான் சொன்ன உடனேயுமே சார் வந்து இமிடியேட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்கு. இருந்தா கூட இது எனக்கு கிடைச்ச மரியாதைங்கிறத விட விவசாயிகளுக்கு கிடைச்ச மரியாதையா நான் பார்க்குறேன். I wish them all the best. Thank you sir.
Thank you so much doctor Nirmala Kumari. உங்கள் தகவல்களுக்கு மிக்க நன்றி. இதுவரை National Farmers Day, அதாவது தேசிய உழவர் தினம் தொடர்பான தகவல்கள் வழங்க கேட்டோம். இந்த தகவல்களை நமக்கு வழங்கியவர் இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஏ நிர்மலா குமாரி அவர்கள். தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் நமது குழுவின் மூத்த உறுப்பினர் டாக்டர் பி இளங்கோவன் அவர்களை இந்த நிகழ்ச்சி தொடர்பான தனது கருத்துக்களை தெரிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Doctor Elangovan sir, please.
அனைவருக்கும் வணக்கம். இயற்கையுடைய ஒரு கொடை தான் வேளாண்மை. அந்த வேளாண்மையில வந்து ஒரு ஒருத்தருக்கும் நிச்சயமா ஒரு பங்கேற்பு இருக்குது அப்படிங்கிறத வலியுறுத்தும் பொழுது, அந்த தலை வணங்க வேண்டிய இனம், அதாவது தொழுதுண்டு முன் செல்வாருங்கிறது அந்த ஒரு பெரிய சாமியார் முனியில கூட இல்லைன்னாக்கா கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த விவசாயத்துக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து திருவள்ளுவர் தனியா போட்டு நிறைய பாடி இருக்க மாதிரி, இன்னைக்கு வந்து உழவின் மகத்துவத்தை வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்காங்க, உலகமே தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு இந்தியா வந்து பெரிய அளவுல ஒரு வல்லரசு ஆகிறதுக்கு நம்ம நாட்டுல நிலவக்கூடிய அது பருவநிலையும் மற்றும் உழைக்கும் தன்மையும் தான் முக்கியமான காரணமா இருக்குது. இதுல வந்து தமிழகத்துடைய பரப்புன்னு பார்த்தா நம்ம வந்து இந்திய அளவுல பார்த்தா நம்ம வந்து ஒரு மக்கள் தொகை வந்து ஒரு பெரிய அளவுல ஆறு பர்சன்ட் வச்சிருக்கிறோம் நம்ம. இருந்தாலும் உற்பத்தி நம்ம அதிகம் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பயிர்களை முதலிடம் ரெண்டாம் இடம் வாங்கிட்டு வர்றோம். அந்த உழைப்புல வந்து நம்ம வந்து எல்லாருடைய பங்களிப்புகள் கண்டிப்பா இருக்குது. இருந்த போதிலும் சாகுபடி என்பது சடங்கன்று, ஓ ஊன்றி செய்ய வேண்டிய வேள்வி அது. அப்ப ஒரு ஒரு பணிகளையும் ஆய்வுகள் கண்டறிந்து ஜெயிச்சாச்சுன்னு சொல்லி ஜெயிக்கலாம்னு சொல்லியது செஞ்சவங்கெல்லாம் காமிச்சும் கூட இன்னும் பலராலையும் பின்பற்ற முடியாம இருக்கிறது முயற்சியின்மை இன்மை புகைத்தோடு என்ற கருத்தை வந்து வலியுறுத்துது. அப்ப சின்ன விஷயங்களா தான் இருக்கும். ஒரு விளக்கு பறிக்கு ஒரு இருபதுல குச்சி வைங்கன்னு சொல்லுவோம் வீடு விடுதலை, அது வைக்கிறதுக்கு அது என்ன இருக்கு, செலவுலாம் வரப்போகுது இல்லை, கிளை வெட்டினா வரப்போகுது. ஸோ மனசு இருந்தா மார்க் பண்ணுங்கிற மாதிரி ஒரு காசு பேணுனா இரு காசு தேருங்கிற ஒரே விஷயத்த விவசாயத்தை மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பூமி தாய் மட்டும்தான் ஒரு கிலோ விதையை போட்டால் பத்து கிலோ அல்லது நூறு கிலோ வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியா காத்திருக்கிறா. அது வந்து வறட்சி வந்த நிலைமை கூட, தண்ணியே இல்லாத நிலைமையில கூட மழையை நம்பி நெல்லை போட்டவங்க மேட்டூர்ல டேமுடைய ஃபெயிலியர்ல வரலாறு காணாத சொல்றாங்க சிஆர் தௌசண்ட் நைன் ரகத்துல. அப்ப மழைக்கே அந்த அளவு சக்தி இருக்கு.
டாலரே இருக்கு.
இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலா வந்து அக்ரிகல்ச்சர் செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் இன்னைக்கு வந்ததுனால நாலேஜ் நாலேஜ் is power அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம வந்து நிறைய யோசிக்கும் போது சின்ன பரப்பு இருந்தா கூட போதும், அதுல வந்து கட்ட கட்ட காசை பார்க்கலாங்கிறத நமது கிருஷ்ணவேலி கிருஷ்ணகிரி மக்கள் நமக்கு வந்து உணர்த்திட்டு இருக்கிறாங்க.
போமா, நீ வேற
பாலிகோஸ் என்ற உத்தியில வந்து நிறைய தக்காளி இன்னைக்கு உற்பத்தியாகி வந்துட்டு இருக்கிறத பார்த்தா நமக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நிச்சயமா
டாக்டர் இளங்கோவன், நீங்க பேசுறது கேட்கல. இளங்கோவன் சார், ஆஹ் கொஞ்சம் நீங்க ஒரு ஏக்கருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சதுல இருந்து கேட்கல, திருப்பி அதை ஒருக்கா திருப்பி சொல்லுங்க.
இருக்கு. அப்ப சொல்லுங்க. கேட்க அதாவது சார், நமது விவசாயத்துல வந்து முன்னணி விவசாயமா இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பாலிகோஸ் என்ற உத்தியை நம்ம சொல்லலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து நிறைய பாலிகோஸ் போட்டு நீங்க எல்லாம் வெட்டி இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு ஆகக்கூடிய செலவு ஒரு நாற்பது லட்சம் என்றால் கூட அது அப்படியே முழுமையாக கொடுவதற்கு வங்கிகள் தயாரா இருக்குது. அந்த நாற்பது லட்சம் வந்து பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் மானியமான கிடைக்குது தோட்டக்கலை பயிர்கள் உள்ள அந்த பாலிகோஸ் போடுற ஒரு உத்திக்கு மட்டுமே. அப்ப குறுகிய பரப்புல வரப்படக்கூடிய ஒரு உத்தியில இது ஒரு ஒத்தாசையா இருக்குது. இதே மாதிரி அடர்நடவு முறைகள் இருக்குது, மேங்கோல் இருக்குது. அதை ப்ரூவ் பண்றவங்க இவ்வளவு பேர் பண்ணிட்டு இருக்காங்க. காய்ச்சி காய்ச்சி தொங்குது, குள்ள குள்ளமா செடிகள் சட சடையா காய்ச்சிட்டு இருக்கு மேங்கோ வந்து பார்க்கலாம். நம்ம கூட ஜெய் இரிகேஷன் முழுமையான ஒரு ஆய்வு முடிவுகளோட செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னைக்கு செய்யறாங்க அவங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிகளையும் வெற்றி கண்ட உத்திகள் அங்கங்க இருக்கிறத பரவலாக்கப்பட வேண்டிய வேலைகள் நமக்கு நிறைய பேருக்கு இருக்கு. எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கருக்கு மட்டும் இருக்கு, விவசாயிக்கு இருக்கு. இந்த அரசுடைய முக்கியமான கவனத்துல அதெல்லாம் வந்து இலவசமா சில சலுகைகள் சிறு விவசாயி கொடுக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. வங்கி கணக்கை வந்து நம்ம வந்து என்னைக்கு வாங்கணுமோ, என்னைக்கு விவசாயிக்கு அக்கௌண்ட் பணம் போட ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வந்தோமோ, அப்ப எல்லா விதமான மானியத்தை கூட நம்ம திட்டமிட்டு இடுபொருளாக கொடுக்கறத விட இடுபொருள் அவைலபிள் ஆக்கி காலத்துல தேவைப்படுற எடுக்கிற மாதிரி twenty four hours delivery system மாதிரி வச்சுட்டோம்னா நிச்சயமா ஆண்டுதோறும் அவர்களுக்கு வேண்டிய பயிர்களை சாகுபடி பண்றதுக்கு ஒரு திட்டமிட்ட பரப்போட இந்த இந்த ஊர்ல இந்த பயிர் தான் போகணுங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து விவசாயிகள் வழியே ஒரு ஒருங்கிணைந்து கலந்து ஆலோசிச்சு ஏன்னா பண்ணிருக்காங்க. சீனா மாதிரி இடங்கள்லாம் வந்து குறிப்பிட்ட தேதியில போய் விதைக்கிறாங்க சார். அந்த date of sowing decided advance. ஸ்கூலுக்கெல்லாம் leave விட்டுறாங்களா, அன்னைக்கு எல்லாம் பேடி பிளானிங் பண்ணிட்டு வரான்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் கண்டிஷன்ல வர்றதுக்கு ஒருமித்த விதைப்புங்கிற ஒரே கான்செப்ட் தான் பண்றாங்க அவங்க. அதை நம்ம ஊர்ல வந்து வேற மாதிரி விதம் செய்ய வேண்டியிருக்கும். அப்போதான் இன்னைக்கெல்லாம் விவசாயிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சிட்டோம், நிறைய குழுக்கள் வச்சுக்கிறோம், நிறைய விவசாய உற்பத்தி நிறுவனங்கள் வச்சுக்கிறோம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரியான வரப்பொழுது அவங்களுக்கு கருவிகள் எல்லாம் கொடுத்து ஒரு பக்கத்துல உள்ள சாகுபடி முறைகளே தெரியும். பருவமழை பார்த்தாக்க வடகிழக்கு பருவமழை ஒரு பக்கமா அடிக்கும், தென்கு தென்மேற்கு பருவக்காற்று வேற பக்கம் அடிக்கும். அப்போ வந்து நம்ம இந்தியாவில் திட்டமிட்டோம் நிச்சயமா வந்து இதை வந்து ஒரு எல்லாத்தையுமே வந்து ஒரு கண்ட்ரோல்டு கண்டிஷன்ஸ் உள்ள டெக்னாலஜியை வந்து பூராத்தையும் புகுத்துறதுக்கும் விவசாயிகளை ஒருங்கிணைச்சு ஸ்மால் ஸ்கேல் பிக் ஸ்கேல் அப்படின்னு பிரிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஒருங்கிணைச்சு அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டி பண்ற போது ஒரு ஏக்கருக்கு டுவெண்ட்டி பிளஸ் இருக்கலாம் விவசாயிங்கிறது இன்னைக்கு வந்து ப்ரூவன் ரிசர்ச் டெக்னிக்கா இருக்குது. அவங்க ஒரு ஒரு இடத்துலையுமே இரவையோ மானாவாரியோ அதை ரெண்டா பிரிக்கிறதே மகா தவறு. ஏன்னா தண்ணி வந்தாக்கா அவர் வந்து பெரிய ஒரு தண்ணியில எல்லாம் காஞ்சி வச்சு நம்ம வந்து ஒரு டீலிங்லேயே நம்ம வந்து மெத்தடாலஜிலேயே ஸ்கீம் கொடுத்த போது கூட அவங்களாம் வந்து கவனிக்காம டெக்னாலஜி கொடுக்கறது நம்ம வந்து ஒரு பார்சியலா இருந்தனால ஒரு முக்கியமான மாதிரி ஒரு ட்ரைலேண்ட் அக்ரிகல்ச்சருக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காம போனது ஒரு முக்கியமான ஒரு சோக சாபக்கேடு இருக்கிறது. இன்னைக்கு வந்து அது ஒரு வலியுறுத்துறாங்க. நில நிலவேலி மதிப்பு அவ்வளோ வச்சாங்க, தேடுறாங்க. இப்போ நிலத்தின் மதிப்பு ஏறினோடனே மாணவர்காரங்களுக்கு அதிகமான மதிப்பாகி சில பகுதிகளில். அப்ப more the wealth இந்த nation it will be giving the ப்ராஸ்பரிட்டிங்கிறதுல soil ஹெல்த்துங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கிறதுல இன்னைக்கு வந்து இந்த உலக இதுல வரக்கூடிய சாயிலுடைய ஆர்கானிக் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கிற ஒரு பொதுவான ஒரு இதாக இருக்குது. அதுக்கு சஸ்டைனபிலிட்டி அக்ரிகல்ச்சர் இம்பார்ட்டன்ஸ் சொல்றோம். நேச்சுரல் ஃபார்மிங்கிற வித்திகளை வந்து நீங்க வந்து அங்கங்க ப்ரூவ் ஆயிட்டு வருது. நிறைய சேட்டலைட் டவுன்ஸ் எல்லாம் வந்தாச்சு இன்னைக்கு. இருந்தாலும் மாடியில வாங்க அங்க போடுங்க அப்படின்னு சொல்லி அக்ரிகல்ச்சர் எப்படியாவது போடணும். Somehow or anyhow or by all means we have to eat அப்படிங்கிற போது நிச்சயம் we have to agriculture, no other go. அப்ப agriculture be coming in different forms. Vertical கார்டனா வரலாம், அல்ல வந்து ஒரு பாலிஹவுஸா வரலாம். Even agriculture large area will be reduce to small area, but efficiency will be programmed. அப்ப அதற்குள்ள டெக்னாலஜி உத்திகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல நிறைய செய்ய வேண்டியிருக்குங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல வந்து என்ன முக்கியமானதுன்னா நீங்க வேல்யூ அடிஷன் டெக்னாலஜி நிறைய வந்தாச்சு. மேடம்லாம் அந்த மில்லட்ஸ் எல்லாம் அவ்வளவு எஃபர்ட்ஸ் எடுத்து அதாவது சில பயிர்களை வந்து பிரிக்க முடியாது, அவ்வளவு கஷ்டமா குதிரைவாலில பிரிக்க முடியாது. அப்ப இந்த எல்லி கருப்பு கவுனி என்ன சொல்றாங்க, கவுனி வந்து அதோடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அடாப்டேஷன் தனியாக மிஷின் இருக்கு, அதுக்கெல்லாம் தனியாக ப்ராசஸ் பண்ற மிஷின் இருக்குது, அதெல்லாம் நீளமா இருக்கலாம். அந்த மாதிரி அந்த ஆண்டு பேடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து மக்கள் இதுல வந்து விவசாயிகள் எடுத்தாங்க. இன்னைக்கு அதிசயமான விஷயம் என்னன்னா அந்த நெல் ஜேரானுங்க பண்ற புரட்சியை வச்சு விவசாயிகள் நிறைய அந்த ஒரு பேட்டையில வந்து ஏகப்பட்ட இடத்தை விட்டாங்க. நீங்க பார்த்தா டெல்டா மாவட்டங்களை வந்து பரவலாக நிறைய வந்திருக்கு. பாஸ்மதிங்கிற நெல் ஏற்றுமதி இருந்த அரிசியை வந்து தாண்டி இந்த நாட்டு நெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று குறிப்பா இருக்கு இன்னைக்கு தேதியில. அப்ப மக்கள் விருப்பம் வந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம ஊர் இல்லாம வெளிநாட்டையும் விரும்புறாங்க. அப்ப இயற்கை வேளாண்மைங்கிறதுல இன்னைக்கு வந்து ஒரு முன்னெடுப்பு வந்து பல பகுதிகளில் பல தேவைகள் இருக்கிறத வந்து கண்டறிஞ்சு அதை நோக்கி போற போது நிச்சயமா வந்து சுபிட்சமா தான் இருக்குது. விவசாயிகள் எல்லாமே நம்ம இப்ப ஒரு பக்கம் சிறு விவசாயிகள் இருக்காது கொஞ்சம் கஷ்டப்பான்னு சொன்னா கூட அவருடைய என்ன கஷ்டம், அவருடைய கஷ்டம் முக்கியமான கஷ்டம் என்னன்னா நேற்று உள்ள கடன் இன்னைக்கு இருக்குது, இதை தீர்க்க வேண்டியது அவர் அதனுடைய பிரச்சனை அப்படி இருக்கு. அதே மாதிரி அரசாங்கத்துல வந்து அவர் சில நேரங்கள்ல சில சலுகைகளை வாங்கும்போது தாமதம் அது கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு இடர்பாடு, கான்ஸ்டன்ட் ஈவெண்ட் ஃபார் அக்ரிகல்ச்சர் மாதிரி சொல்லுவோம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் வேணுங்கிறது நினைக்கிற போது நிச்சயமா வந்து அந்த பொருட்களுடைய மதிப்பீடு கிடைக்கும் இடங்கள்லாம் வந்து உற்பத்தி மையங்கள்லாம் இன்னைக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு அரசாங்கத்திலேயே வந்து உற்பத்தி மையங்கள்லாம் வச்சுக்கிறோம், பயோ கண்ட்ரோல் யூனிட்லாம் வச்சிருக்கோம். இன்னைக்கு தான் போட்டிருக்கோம். நேற்று யூனிட்டே கிடையாது. எங்கேயாவது வாங்கி கொடுப்போம், குடும்பம் வாங்குற ஊர்ல இருக்கும், அங்கேருந்து வர பொருள் இல்லை உயிரினங்களை வரும் அங்கேருந்து. இன்னைக்கு வந்து அங்கங்க ஒவ்வொரு மாவட்டத்தையும் வச்சுட்டோம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் நம்ம. ஸோ உயிரினங்களை பக்கத்து மாவட்டத்துக்கு வந்தாச்சு. பயோகண்ட்ரோல் சென்டர் மாதிரி வந்து இந்த பிளான்ட் பேஸ்டு மெக்கானிசம்ஸ் நிறைய வந்தாச்சு. யூனிவர்சிட்டியே தயார் பண்ணிருக்காங்க. ஆல் நைன்டீன் போட்டாங்க. நேற்று இப்போ பார்க்குறேன் யூனிவர்சிட்டியில் they are preparing all nineteen. அவங்க கார்ட் அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க கம்பெனி மாதிரி they are also trying to emulate the big corporate selling methodologies. என்ன இருந்தாலுமே இந்த வாஸ்ட் அண்ட் வைட் நேஷன் இருக்கிறதுனால எல்லா லெவலையும் நம்ம வந்து ஃபார்மர்ஸை என்கரேஜ் பண்ணக்கூடிய மோட்டிவ்ஸும் மூமெண்ட்ஸும் ஆக்டிவிட்டிஸும் எம்பவர்மெண்ட்ஸும் அண்ட் மிஷனரி அட்டம்ஸும் நீட் ஆஃப் அவர் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த தருணத்தில் அனைத்து விவசாயிகளை வாழ்த்தி அவர்கள் காலத்தொட்டு கும்பிட்டு இந்தியாவை காப்பாத்துறீங்க, மக்களை காப்பாத்துறீங்க, மனிதர்களுக்கு மகத்தான சேவை பண்ணீங்க சொல்லி என்னுடைய வாய்ப்பு நன்றி. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி டாக்டர் இளங்கோவன், உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. இன்றைய நிகழ்ச்சி ஒரு நல்ல தகவலை தாங்கி வந்தது, ஒரு நல்ல கருத்தை மையமாக கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருந்தது. National Farmers Day எனப்படும் தேசிய உழவர் தினம், அதாவது கிசான் திவாஸ் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி, இந்த நாள் வந்து ஒரு மிக முக்கியமான நாள். குறிப்பாக உழவர்களுக்கும் உழவை சார்ந்தவர்களுக்கும் உழவு தொழிலை சார்ந்த அனைத்து நபர்களுக்கும், என் இன்னும் சொல்ல போனால் அனைத்து மக்களுமே விவசாயத்தை ஓரளவு சார்ந்துதான் இருக்கிறோம். எனவே அந்த வகையில் இந்த இன்றைய தினம் ஒரு சிறப்பான தினமாக கருதப்படுகிறது. சோ இந்த நிகழ்ச்சி, இந்த தினம் தொடர்பான தகவல்களை நமக்கு சிறப்பாக வழங்கிய டாக்டர் ஏ நிர்மலா குமாரி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் தெரிவித்த அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.